திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். கங்குலின் குழற்கார்முகஞ் சசி மஞ்சலின் புயத்தார் சரம்பெரு கண்கள் கொந்தலக் காது கொஞ்சுக செம்பொனாரம் கந்தரந்தரித்தாடு கொங்கை கலும்பலின் குவட்டாமெனுங்கிரி கந்தமுஞ் சிறு தேமலும் பட சம்பை போல அங்கமைந்திட பாலி தங்கொடு குந்தியின் குரைகால் மறைந்திட அஞ்சிலம்பொலி பாட கஞ்சரி கொஞ்சமேவும் அஞ்சு கங்குயிற் பூவையின் குரல் அங்கை பொன்பரிக்கார பெண்களோ நண்டி மண்டையர் கூழியஞ் செய்வதென்று போமோ. சங்கு பொந்தவிற்கால முந்துரியங்கள் துந்துமி காடதிர்ந்திட சந்த செந்தமிழ் பாணர் கொஞ்சிட அண்ட கோசம் சந்திரன் பதத்தோர் வணங்கிட இந்திரன் குலத்தார் பொழிந்திட தந்திரம் புயத்தார் புகழ்ந்திட வந்த சூரை செங்கையுஞ் சிரத்.